உங்களெல்லாம் பார்க்க தான் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ பாரு பாரு.
பார்த்தது மட்டும் இல்லாம நீங்க ஏறு எடுத்து பார்த்தாதான் இனி வரும் பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
கொஞ்சம் பார்த்து மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
சரி சரி.
ஒரு பொன்னான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மீண்டும் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்காது. உங்க காலத்துல எல்லாம் போராடி இருப்பீங்க. இப்போ நம்ம புள்ளையெல்லாம் வந்திருக்கு. இப்போ பாருங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்க, உங்களை தேடி வந்திருக்கிறாங்க. நாளைய சந்ததி நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் நாங்களாம் சிதம்பரம் பகுதியிலேருந்து வந்திருக்கிறோங்க ஐயா.
போகுது.
எங்களுக்கு இந்த ஒரு தேர்தல் தான் எங்களுடைய வாழ்க்கை.
ஆ.
வாழ்க்கைன்னா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது, இந்த பெரும்பான்மை சமுதாயத்தோடைய வாழ்க்கை. நீங்களா தான் ஆதரவு தரணும், மறந்துடக்கூடாது தம்பி. மறந்துடாத மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கப்பா. ஐயோ, என்னடி என்னப்பாச்சு?
கோழி பிடிச்சி சுற்றி வந்தாங்க.
கொடி பிடிச்சிட்டு இனிமேட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு நம்ம போராட வேண்டிய கட்டாயம் இருக்காது. இந்த தேர்தலில் ஒன்று ஜெயிச்சா போதும்.
தேர்தல்
இத்தனை வருஷமா கொடியை பிடிச்சி கொடியை பிடிச்சி எங்கே பார்த்தாலும் போராடி போராடிட்டு வழக்கு வாங்கிட்டு கிடந்தோம், உசுரை கொடுத்துட்டு கிடந்தோம். இப்போ அந்த சூழ்நிலை இல்லை. இனி ஒரு ஆள் உசுரை கொடுத்து உரிமையை பெற வேண்டிய கட்டாயத்தை, உசுரை கொடுத்து போராட வேண்டிய கட்டாயம் இல்லைங்க ஐயா. நீங்க தான் கொஞ்சம் ஏன் எடுத்து பார்க்கணும். எல்லாத்தையும் சொல்லுங்க. ஒரு ஓட்டு கூட பிரியாத வண்ணம் பார்க்கணுங்க ஐயா. ஒரே ஒரு ஓட்டு கூட பிரிஞ்சிடக்கூடாது.
இதுதான் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கெல்லாம் எப்படி
ஏன் டீ சாப்பிடல?
இதோ சொல்லிடுங்க, போட்டோம்.
சொல்லிருக்காங்க.
அப்புறம் ஏன் உட்காந்து
இல்லை, இப்போ நீங்க நிக்கிறீங்க.
இந்த ஒரு தடவை வாய்ப்பு
இருக்கட்டும், அது
இல்ல இருக்கட்டும்ப்பா, இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. இந்த காலம் நம்ம காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம பிள்ளைங்க இன்னும் கஷ்டப்படக்கூடாது. அதுக்கோசரம் தான் ஐயா எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.